சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அறுபடை வீடுடைய முருகனுக்கு அரோகரா. சிரகிரி வேலவனுக்கு அரோகரா. இந்த கந்த சஷ்டி கவசம் அளித்த பாலதேவராயன் அடியவருக்கும் அரோகரா. துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்து ஓங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரர் இடர் தீர சமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மையல் நடம் செய்யும் மயிர் வாகனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாம் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நேரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரவண பவ சரரரரரரர ரிவண பவ சரி ரி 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 வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசர கணபவ வருக வருக. அசுரர் கொடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகநீயும் தனியொளியோவும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நேரிடு நேற்றையும் நீண்ட புருவம் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னிரு நேற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடை அழகும் இணை முழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க சககன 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 சகன மொக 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 மொகென நக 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 நகென டிகு குண டிகு கொ டிகு டிகு குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குக்கு விந்து வந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனென்றே உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்து உன் இணையடி காக்க என் உயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழிகால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விரிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் நிலம் கழுத்தை இனிய வேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளை மாத்திருவேல் காக்க வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானா கயிற்றை நல்வேல் காக்க ஆண் குறி இரண்டும் அயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்துடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நல் துணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வதனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும் பகல் தன்னில்.
வஜ்ரவேல் காக்க அரையொரு தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வலாஷ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சசரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட எரிசி கட்டேரி இத்துன்ப சேனன் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கணபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் வெட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டார்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவிகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாட்டான் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதாயனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டே புரண்டிட வாய் விட்டலறி மதிகேட்டோட படியினில் மொட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கைகால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்க செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளான் பற்றே பற்றே பகலவன் தனலெறி தனலெறி தனலரி தனலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் போரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளிப்பும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பும் பித்தம் சூலம் சயங்குணம் சொக்கு சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடல் விப்புறுதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பார்க்கோ தரணை பரு அறையாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய் ஈரேழுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிருமருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தான். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை ஏற்ற இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காம துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேளா செந்தின் மாமலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னா இருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனே. பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியம் நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்தி பற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீது உன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியா தழைத்திட அருசை கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துளக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியை ஜெபித்து உகந்து நீரணிய அஷ்டதி கொல்லோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பர் செயலது அருளுவர்.
மாட்டலரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோன் மகிழ்ந்தே நன்மை அளித்திடும். நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தர்கை வேளாம் கவச படியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும். விழியார் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும். நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்ரு சங்காரத்தடி. அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கே விருந்துணவாக சூரபத்மாவை துணித்த கையதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி. என்னை தடுத்தாட்கொலை என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனா பதியே போற்றி. குரமகள் மணமகிழ் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலை போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த பெருமானுக்கு அரோகரா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.